கொக்கரிக்கும் சேவல்களே, ஆர்ப்பரிக்கும் குஞ்சுகளே, குப்பையை கிளறும் கோழிகளே, அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் ஆசனத்தில் அமருங்கள். அமரும் இடத்தை காலால் கீறி கீறி குழி பறிக்காதீர்கள். ஊற்று கிளம்பி தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடிவிடப் போகிறது. மண் குளியலெல்லாம் மாலையில் போட்டுக்கொள்ளலாம். குஞ்சுகளெல்லாம் தாயின் முதுகில் ஏறி சறுக்கி விளையாடாமல் தாயின் இறக்கைக்குள் அமைதியாக இருங்கள். பேன் இருக்கும் கோழிகளெல்லாம் முதுகை சொரிந்து கொண்டே இருக்காமல் என் முகத்தை பார்த்து சொல்வதை கவனியுங்கள். கீழே உட்காராமல் மரத்தின் மேல் குரங்குகள் போல் குதித்துக் கொண்டிருக்கும் எனதருமை கோழிகளே, நீங்களும் கவனியுங்கள். நம் குலம் செழிக்க என்னை முதலமைச்சராக்குங்கள். நான் முதலமைச்சரானால் என்னுடைய முதல் கையெழுத்து மனிதர்கள் யாரும் கோழி இனங்களை கொல்லக்கூடாது என்பதை சட்டமாக்கும் கையெழுத்துதான். கோழிகளை வளர்க்க நினைப்பவர்கள் அதை செல்ல பிராணியாக மட்டுமே வளர்க்க வேண்டும். வளர்க்கும் கோழிகளுக்கு தினமும் பாதாம், பிஸ்தா கொடுக்க வேண்டும். கோழிகள் தங்கும் இடத்தில் கண்டிப்பாக ஏசி இருக்க வேண்டும். சொகுசான படுக்கை இருக்க வேண்டும். ஏசி வேலை செய்யவில்லை என்றால் கண்டிப்பாக ஃபேன் போட வேண்டும். ஃபேனும் ஓடவில்லை என்றால் வளர்ப்பவர்கள் விசிறி விட வேண்டும். கோழிகள் தூங்குவதற்கு தாலாட்டு பாட வேண்டும். அனைத்து சத்துக்கள் அடங்கிய தீவனம் தர வேண்டும். கோழிகளுக்கு தீவனத்தை ஊட்டிதான் விட வேண்டும். சேவல்கள் கொக்கரக்கோ என்று கூவுவதற்கு அலாரம் வைத்து எழுப்பிவிட வேண்டும். 3 மாதத்திற்கு ஒரு முறை கோழிகளை உலக சுற்றுலாவிற்கு அரசாங்கமே அழைத்துச் செல்லும். சுற்றுலாவின் போது தீவனமாக பீட்சாவும் பர்கரும் வழங்குவோம்.
ஒரு முறை சுற்றுலா பயணம் பேருந்திலும், இன்னொரு முறை ரயிலிலும், மற்றொரு முறை கப்பலிலும், அடுத்த முறை ஆகாய விமானத்திலும் அழைத்துச் செல்வோம். இப்படி வாழும் போதே நம் இனக்கோழிகளுக்கு சொர்க்கத்தை காட்டுவதே என் லட்சியம். ஒரே ஒரு சொட்டு மருந்து கொடுத்தால் கோழிகளுக்கு எந்த நோயும் வரக்கூடாது. அப்படி ஒரு மருந்தை கண்டுபிடிக்க 1,00,000 கோடி ஒதுக்கி ஆராய்ச்சி மேற்கொள்ளப்படும். அம்மை நோயும் அம்மைக்கு அம்மா நோயும் இனி நம்மை அண்டாது. வெள்ளை கழிச்சலையும் இரத்த கழிச்சலையும் விரட்டிவிட்டுத்தான் எனக்கு மறுவேலை. சளி என்ற தீராத சனியையும் என் தலைமையிலான அரசாங்கம் சுத்தமாக துடைத்து எடுப்பதே எங்கள் பணி. எனக்கு ஓட்டளித்தால் மார்கழியில் வெயிலையும் சித்திரையில் பனியையும் வரச் செய்வேன். எனக்கு ஓட்டளித்தால் மணக்கும் உங்கள் வாழ்க்கை. நீங்கள் குளிக்கும் நீரில் அத்தரும் ஜவ்வாதும் பன்னீரும் மட்டுமல்ல, மேலை நாட்டு செண்டுகளையெல்லாம் கொண்டு வந்து உங்களை குளிப்பாட்டுவதற்கு ஆவண செய்வேன். சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை, உங்கள் எண்ணத்தில் ஓடுது மனக்குதிரை. இத்தோடு என் பேச்சை நிப்பாட்டி செல்கிறேன் அடுத்து மானா மதுரை. 10ஓடு 11ஆக என்னை நினைக்காமல் பூங்கொத்தோடு வந்து கோழி சின்னத்தில் வாக்களிப்பீர். நன்றி, வணக்கம்.